ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அங்க கடிச்சு இங்க கடிச்சு கடைசியில் வந்து விஜயவே கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அனில் பாய்ஸ். அதில் ஒரு அனில் கேட்குறாப்புல, எதுக்குடா அரசியல் உனக்கு அப்படின்னு விஜயை பார்த்து கேட்குறாப்புல. எதுக்குடா இப்படி அனில்கள் வந்து விஜய் மேலே வந்து கதறிட்டு இருக்காயின்னு பார்த்தோம்னா, கரூரில் வந்து நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த விஷயந்தான் அந்த டாபிக் ஓடிட்டு இருக்கு. அந்த குடும்பத்துக்கு வந்து ஆறுதல் சொல்ல வரல. இன்னையோட வந்து ஒரு மாதம் ஆக போகுது. இப்போ என்னடான்னா, பாதிக்கப்பட்ட மக்களை வந்து பனையூருக்கு வர சொல்லுங்க, அங்கே மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு ஒரு தகவல் பூரா சோசியல் மீடியாவில் ஓடிட்டு இருக்கு. இதை கேள்விப்பட்டு தான் வந்து அனில்கள் வந்து விஜய் மேலே வந்து கடிச்சு கொதற ஆரம்பிச்சுட்டாங்க. அதில் ஒரு அனில் குஞ்சு போட்டிருக்காப்புல, உனக்கெல்லாம் எதுக்குடா அரசியல் விஜய், எதுக்கெல்லாம் பதில் சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு சமாளித்தோம், இனிமேலும் முடியாது, முடிஞ்சா அரசியல் தெரிஞ்சா பண்ணு, இல்லை எங்களை ஆளை விடு, சொந்தமாக முடிவெடுக்க தெரியாதவங்களாம் தலைவனே இல்லை, உன் அமைதி தான் உனக்கு வந்து அரசியலின் அஸ்தமனம் தான், வேண்டாம் தவெக அப்படின்னு வந்து ஒரு அனில் குஞ்சு போட்டிருக்காரு. இன்னொரு அனில் குஞ்சு பார்த்தீங்கன்னா, நீ மட்டும் வந்து சென்னை வர வச்சு பாரு, என் வீட்டில் இருந்து ஒரு ஓட்டு போட விட மாட்டேன் அப்படின்னு ஒரு அனில் குஞ்சு வந்து அப்படியே அனில் குஞ்சுலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கதறிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே சோசியல் மீடியாலாம் பார்த்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு போய்கிட்டே தான் இருக்கு அவங்களோட இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதாவது பாதிக்கப்பட்ட மக்களை வந்து சந்திக்கிறதுக்கு எதுக்குடா பெர்மிஷனு? இதுக்கு முன்னாடி வந்து தூத்துக்குடி சம்பவம் நடந்தது, அனில் அனிதா சம்பவம் நடந்தது, இதுக்கெல்லாம் யாருக்கும் தெரியாமல் போயிட்டு வந்தீங்களா விஜய்? அது மாதிரி போயிட்டு வர வேண்டியதானே, எதுக்கு இந்த பில்டப்பு விளம்பரம்லாம்? எனக்கு இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு காமிக்கிறதுக்கு வெட்டு வெட்டா வெட்டு விளம்பரமா? அமைதியாக போயிட்டு அமைதியாக வந்துட வேண்டியதானே, யாரும் உங்களை கேட்க மாட்டாங்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடுறாங்க.